வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து பத்தொன்பதாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் அப்படிங்கிற அந்த இலக்கியம் குறித்தும் நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூல் குறித்தும் ஒரு சில செய்திகளை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பல வகை பாடல்களும் கலந்து பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியமாக இதை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அந்தாதி தொடையால் அமைந்தது. அதாவது அந்தாதி தொடை அப்படிங்கிறது ஒரு பாட்டில் ஒரு பாடலினுடைய அந்தம், அந்த கடைசியில் கூடிய அடி, அந்த அல்லது கடைசியில் கூடிய சொல், அதைத்தான் அந்தம்னு சொல்லுவாங்க கடைசியை. அதை அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு ஆதியாக தொடக்கமாக அமையும்படி தொடுப்பது. இப்படி பூக்களை தொடுக்கிற ஒன்றோட ஒன்று, அது மாதிரி அந்த கடைசி பாட்டோட கடைசி அடுத்த பாட்டுக்கு முதலாக அதை சொல்லாக இருக்கலாம், அல்லது கடைசி வரியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பில் அமைக்கப்படக்கூடியது தான் அந்தாதி தொடைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான அமைப்பில் அமைந்த இலக்கியம் தான் கலம்பகம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் அப்படிங்கிறது அறம், அகம், புறம் இந்த மாதிரி ரெண்டுமே அமைந்த நூல். அக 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 அதாவது அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியமாக இருக்குது. இதில் மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. பொய்ய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது, இப்படியாக பதினெட்டு உறுப்புகள் இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த பதினெட்டு உறுப்புகளையும் எப்படி இந்த பேரை வச்சு பிரிப்பாங்கன்னா, களம் அப்படின்னா பன்னெண்டு, பகம்னா ஆறு. இப்போ களம் பகம், இப்போ பன்னெண்டு ஆறு பதினெட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதில் கலம்பகம் அப்படிங்கிறதுல நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பழமையான ஒரு நூல். இதுதான் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரிய நூல். இந்த நூலினுடைய கதாநாயகன், அதாவது பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன். இந்த தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களை ஜெயிச்சிருக்கிறான் இந்த அரசன். அந்த சிறப்பு, அந்த வெற்றி இந்த நூலில் அதிக அளவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். இந்த பாடல் வந்து மாலை இரத்தல் அப்படிங்கிற தலைப்பு. இரத்தல்னா இந்த இடத்துல கெஞ்சறது. அதாவது அந்த பெண்கள் வந்து அந்த நந்தி மன்னனுடைய அந்த மாலையை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அப்போ தான் அவன் அவன் நம்மளை திருமணம் பண்ணிக்குவான் அப்படிங்கிற மாதிரி. எப்போவுமே ஒரு ஒரு தலைவனாக விளங்கக்கூடியவன், எல்லாருக்கும் ஒரு ஒரு ஹீரோ மாதிரி இருக்கக்கூடியவனா எல்லாரும் விரும்புவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் அந்த பெண்கள் வந்து அந்த மாலை கிடைக்காதனால வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் பாடப்பட்ட பாடல் மாதிரி இது அமைஞ்சிருக்கு. பாடலை பார்க்கலாம். விரவாத மன்னரெல்லாம் விண்ணேற வெள்ளாற்று வெகுண்டோன் தொண்டைக்கு இரவாத பரிசெல்லாம் இறந்து ஏற்றும் பாவை மீ செல்வீர் வாடை வர வாதை உற்றிருந்து வருந்துவார் பலரென்றும் வாழி வாழி பா வாதை நந்தி செங்கோல் இதுவாகில் அது பார்க்கும் பரிசு நன்றே.
சரி, பாட்டுடைய விளக்கத்தை பார்க்கலாம். விரவாத மன்னரெல்லாம் விண்ணேற. விரவாத அப்படின்னா சேராத மன்னர்கள். விரவாத மன்னர்னா சேராத மன்னர்கள்னா நந்தி மன்னனுக்கு ஆகாதவர்கள், அந்த பகையரசர்கள். அந்த பகையரசர்கள் எல்லாருமே விண்ணேற, விண்ணேறன்னா சொர்க்கத்துக்கு போக, அதாவது தேவலோகத்துக்கு எப்போ போவாங்க? செத்தா தானே போவாங்க. அப்போது யாரெல்லாம் நந்தி மன்னனை பகைத்துக் கொள்கிறார்களோ அந்த சேராத மன்னர்கள் எல்லாம் விண்ணேறும்படியாக, விண்ணேறுறதுன்னா வானத்துக்கு போகிற மாதிரி, வெள்ளாற்று வெகுண்டோன், வெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நந்தி மன்னன் வெகுண்டு போர் செய்தானாம். கோபம் கொண்டு போர் செய்து பகையரசர்கள் எல்லாத்தையும் அந்த விண்ணுலகத்துக்கு செல்லும்படி செய்தான் நந்தி மன்னன் வெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பகையரசர்கள் எல்லாரும் விண்ணுலகை அடையும்படி வெள்ளாறு என்னும் இடத்துல கோபமற்றவனாகிய அந்த நந்தி மன்னன், அந்த நந்தி மன்னனுடைய தொண்டைக்கு, தொண்டைங்கிறது அவன் கழுத்துல போட்டிருக்கூடிய மாலை, அதாவது நல்ல சிவந்த மாலை, நல்ல சிவந்த பூக்களுடைய மாலை. அந்த மாலைக்காக இரவாத பரிசெல்லாம் இறந்து ஏற்றும். அந்த மாலையை பெறணும், அந்த அந்த நந்தி மன்னனுடைய தோள் மாலையை பெறணுங்கிறதுக்காக இரத்த இரவாத பரிசெல்லாம் இறந்து ஏற்றும். கெஞ்சி கேட்டு, ஓய் இப்படியெல்லாம் கெஞ்சக்கூடாதோ அப்படி எல்லாமே கெஞ்சி பார்த்தாச்சு. அதான் இரத்திற்கு பொருந்தாத வகைகளெல்லாம் இறந்து கேட்கும். அது எப்படி பொருந்தலினாலும் அவன் கஷ்டப்பட்டு கேட்குறாங்க, ஆனால் பொருந்து கேட்டும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை, அந்த பெண்களுக்கு கிடைக்கல. அப்போ இர இரவாத பரிசெல்லாம் இறந்து ஏற்றும் பாவைமார். அந்த பெண்கள் கெஞ்சுகிறார்கள், அந்த அந்த மாலை கிடைக்கவே இல்லை. அந்த நந்தி மன்னனுடைய தோள் மாலை கிடைக்கல. அவன் அவன் அந்த சோல்டரில் போட்டிருப்பான் இல்லையா, அந்த இரத்திற்கு பொருந்தாத வகைகள்லாம் இறந்து கேட்கும் மகளிர்கள். அந்த நேரத்தில் வாடை வர வாதை, அந்த நேரத்தில் இரவாயிருச்சு. இரவு நேரத்தில் அந்த பெண்கள் வாடை காற்று வருது. அந்த வாடை காற்று வந்து எல்லாருமே வாதை விடுகிறார்கள். வாதைன்னா துன்பம். அந்த வாத வாதனை வேதனை வாதை அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த எல்லாரும் வருந்தக்கூடியவர்கள் பலராவர். அது மட்டும் இல்லாமல் பலரென்றும் வாளி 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 அப்படின்னு சொல்லிட்டு பரவாதை, இந்த பகைவர்களை வருத்த வருத்தக்கூடிய அந்த நந்தியினுடைய செங்கோல் இப்படிப்பட்டது. எப்படி நந்தியினுடைய செங்கோல் வந்து பகைவர்களை வருத்துகிறதோ அதே மாதிரி நந்தியினுடைய மாலை பெண்களாகிய நம்மை வந்து என்ன பண்ணுது, ரொம்பவுமே வருத்தம் அடையும்படி செய்கிறது. அப்போது அந்த தொண்டை மாலையை நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். ஆனால் இது வந்து நல்லதில்லை. மனமே நீ வாழ்வாயாக வாழ்வாயாக, அதனை எதிர்பார்க்காத. அது கிடைக்காதப்போ நம்ம சொல்லுவோம்ல, இது நினச்சி நமக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லைன்னு ஒரு மாதிரி ஒரு வருத்தத்தில் ஒரு விரக்தியில் பேசுவோம் இல்லையா. அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலையில் பாடப்பட்டதான் இந்த பாடல். அதாவது நந்தினியினது செங்கோலில் அவனது மாலையை வேண்டி வருந்தக்கூடிய மகளிர் பலர். ஆனால் நாம் அவனது தொண்டை மலர் மாலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய தன்மை நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி எதிர்நோக்கும் பரிசு நன்றோ, இது நல்லது கிடையாது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்தாலும் கிடைக்காது, அந்த நந்தி மன்னனை நாம் பெற முடியாது அப்படின்னு அந்த பெண்கள் அந்த மாலைக்காக இறக்கக்கூடிய வகையில், மாலை வேண்டி அந்த கெஞ்சக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அதுதான் அந்த பாட்டு.
விரவாத மன்னரெல்லாம் விண்ணேற வெள்ளாற்று வெகுண்டோன் தொண்டைக்கு இரவாத பரிசெல்லாம் இறந்தேற்றும் பாவைமார் இல்லீர் வாடை வர வாதை உற்றிருந்து வருந்துவார் பலர் என்றும் வாழி வாழி பரவாதை நந்தி செங்கோல் இதுவாகில் அது பார்க்கும் பரிசு நன்றே இல்லையா? இந்த நந்தி மன்னனுடைய மாலைக்காக வருந்தக்கூடியவங்க ரொம்ப, அதுவும் இந்த வாடை காலத்தில் இல்லையா? அப்போது அந்த எதிர்நோக்கும் தன்மை நல்லது கிடையாது இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ பகையரசர்கள் எல்லாரும் பகையரசர்கள் எல்லாரும் அந்த விண்ணுலகத்தை அடையும்படி தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல கோபம் கொண்டிருந்தான் நந்தி மன்னன். அவனுடைய தொண்டை மலர் மாலைக்கு, அந்த கொவ்வைக்கனி போன்ற அந்த சிவந்த மாலைக்கு வேண்டி கேட்கக்கூடிய மகளிர்கள் இல்லையா? அந்த கே இவ்வளோதான் கேட்கணும் இல்லை, கேட்கக்கூடாத வகையெல்லாம் கேட்டாச்சு. அப்படி இருந்தும் அவன் அந்த மாலை கிடைக்கல. அப்போ இரவு நேரத்தில் அந்த வாடை காற்றானது வர அந்த பெண்கள் துன்பம் அடைந்திருந்து என்னாலையும் வருந்துறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் நிறைய பேர். அது மட்டும் இல்லாமல் பகைவரனுடைய வருத்தக்கூடிய பகைவரையெல்லாம் வருத்துவான் நந்தி. அவனோட நீதி இப்படிப்பட்டதுதானா? அப்போ அவனுடைய தொண்டை மாலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய தன்மை நல்லது கிடையாது. அதனால் மனமே நீ வாழ்வாயாகன்னு அவங்க மனசை அவங்களே சமாதானப்படுத்திக்கிற மாதிரி. இப்போ எதிரிகளுக்கு எப்படி அந்த மன்னன் துன்பத்தை கொடுத்தானோ, அவன் செங்கோலால் துன்பத்தை கொடுத்தான், நமக்கு மாலையால் துன்பத்தை கொடுத்தான். அப்படி சொல்லி அந்த பெண்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு விதமான ஒரு சமாதானத்தை தேடிக்கொள்வாங்கல்ல, ஆறுதல் படுத்திக் கொள்கிற மாதிரியும் இந்த பாட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது நந்தி மன்னன் கிட்ட மாலை கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தோட பா பாடப்பட்ட ஒரு பாடலாகத்தான் இந்த பாடலை வந்து அமைந்திருக்கிறது. பாடலை மட்டும் பாடலுக்கான விளக்கத்தை பாருங்கள். பகையரசர்கள் எல்லாரும் விண்ணுலகை அடையும்படி வெள்ளாறு என்னும் இடத்தில் கோபமுற்ற நந்தியினுடைய தொண்டை மலர் மாலைக்கு இரத்திற்கு பொருந்தாத வகைகளெல்லாம் இறந்து கேட்கும் மகளிர்கள் இரவில் வர வருந்துகின்ற வருத்துகின்ற வாடைக்காற்று வரவே துன்பமுற்று என்னாலும் வருந்துவோர் பலராவர். அப்போ பகைவரை வருத்தக்கூடிய நந்தியின் செங்கோல் இத்தன்மையா இத்தன்மையதானால் நாம் அந்த தொண்டை மாலை எதிர்நோக்கி இருக்கும் தன்மை நல்லது கிடையாது. அதனால் மனமே வாழி வாழி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி.